ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி சோறு குழம்பு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி டேஸ்டியான ராகி களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது, சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த காலத்துல அதிகமா ராகி களியை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனா இந்த இட்லி தோசை தான் நம்ம மெயினா எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ரேரா தான் எடுத்துக்கிறோம். ஆனா இனிமேல் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான இந்த ராகி களியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்துல அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நான் ரேஷன் பச்ச பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலான சாப்பாட்டு அரிசி சேர்க்க கூடாதுங்க. புழுங்கல் அரிசி சேர்க்க வேண்டாம், பச்சரிசி சேர்த்துக்கோங்க. உடைச்ச அரிசி இருந்தா உடைச்ச பச்சரிசி கூட நீங்க சேர்த்துக்கலாம். அரிசியை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம எடுத்த அரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசிக்கு ஏழுல இருந்து எட்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு எட்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். அரிசியை அடுப்புல வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி சாப்பாடு வெந்துடணும். நல்லா மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து கலந்து விட ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷத்துலயே நம்மளுக்கு அரிசி நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருங்க. இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நான் கலந்து கலந்து விட்டுக்கிறேன். அரிசியும் நல்லா சாஃப்டா இருக்கு. இப்ப உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் சாப்பாடு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு அரிசி எடுத்து நசுக்கி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கணும். அரிசி கரெக்டா வெந்திருக்கு. இப்ப இதுலயே நம்ம எந்த கிளாஸ்ல அரிசி அளந்தமோ அதே கிளாஸ்ல ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கடையில வாங்கின ராகி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க வீட்டுல வீட்டுல செஞ்சது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டு எதுவும் டச் பண்ணாம அப்படியே ஸ்லோ ஃபிளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க. நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் கொதிச்சு ராகி மாவு நம்மளுக்கு வெந்து வரும். பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நான் அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். இப்ப மூடி ஓபன் பண்ணி நம்ம களிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். பருப்பாமத்தோட அந்த கட்டையை வச்சு நல்லா வந்து ராகி மாவை அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஈவனா கலந்து விடுங்க. நம்ம எப்படி பருப்பாமத்துல கடைவோமோ அதே போல அந்த கட்டையில ராகி மாவை நல்லா கடைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ராகி மாவு கட்டி கட்டியா இருந்துச்சுன்னா நல்லா அதை உடைச்சு விட்டு நல்லா கலந்து விடுங்க. நமக்கு ஈஸியாவே இருக்கும். பாருங்க, நல்லா ஃபுல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா உடைச்சு நம்ம களியை நல்லா கலந்து விட்டுட்டு இப்ப அப்படியே ஸ்லோ ஃபிளேம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மேல லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். நம்ம உடைச்சு விட்ட ராகி மாவு உள்ள எல்லாம் வேகாம இருந்தா நல்லா வெந்துரும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேங்க. அவ்வளவுதான், நம்ம களி வந்து தயாராயிடுச்சு. பருப்பாமத்து வச்சு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். கரண்டியில பண்றதை விட இந்த மாதிரி கட்டையில செய்யும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கரெக்டா நம்மளுக்கு ராகி மாவும் வெந்து வரும். நல்லா இந்த மாதிரி கடைஞ்சு விட்ட மாதிரி கடைஞ்சு விட்ட மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. சாப்பாடெல்லாம் அப்படியே நைஸ் ஆயிடும். பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இப்ப இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறம் கையில நல்லா தண்ணியை தொட்டுட்டு உள்ள தொட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையில ஒட்டாம களி வந்து திரண்டு வந்திருக்கும். இந்த மாதிரி கையில ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி கையில ஒட்டாம வந்துச்சுனாலே நம்மளுக்கு களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப அவ்வளவுதான், நம்ம களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்துட்டு நான் அப்படியே இறக்கி வச்சுக்கிறேன். நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறமா உருண்டை வந்து போட்டுக்கலாம். நம்ம களிக்கு ஏத்த மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். நீங்க வறுத்த வேர்க்கடலையா இருந்தா அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலைய ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மெதுவா வறுத்துக்கலாங்க. பாருங்க, கடலை நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட கடலைய நான் தனியா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாத்தி வச்சுக்கிறேன். இப்ப அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏழு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகாய் பக்கமே ஆட் பண்ணிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாயை அந்த ஆயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம பச்சை மிளகாயும் மேலெல்லாம் தோல் லைட்டா நிறம் மாறி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப நம்ம வறுத்த பச்சை மிளகாயையும் நம்ம வேர்க்கடலையோடயே சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. அதே பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும். இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை நறுக்கினது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்மளோட சட்னியோட தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பச்சை மிளகாவை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு சட்னியோட சேர்த்தும் போது புளி நல்லா ஊறி சீக்கிரமாவே அரைப்படும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. நான் ஒரு டைம் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சிக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி. அரைச்ச சட்னியை அந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். சட்னியோடவே நம்ம தாளிப்பை சேர்த்துடலாம். நம்ம தாளிப்பையும் சட்னியோடவே சேர்த்துட்டேன். மிக்சி ஜார் அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான வேர்க்கடலை சட்னி சூப்பராக தயாராயிடுச்சுங்க. இந்த சட்னியில நம்ம வெங்காயம் தாளிச்சு கொட்டியிருக்கோம். இந்த மாதிரி செய்யும் போது களியோட வச்சு சாப்பிட செம்ம அட்டகாசமா இருக்கும். களியோட ஒரு வாய் சட்னி தொட்டு அந்த வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிடும் போது அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த சட்னி களிக்கு மட்டும் இல்லாம இட்லி தோசைக்குமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதான், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சிருவோம். இப்ப நம்ம களியை உருட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சுங்க. களியை ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா கலந்து விட்டுட்டு தேவையான சைஸுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. கையில நல்லா தண்ணி தொட்டுக்கோங்க. ஒரு கரண்டியில தேவையான அளவுக்கு களியை எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்க வந்து உருட்டிக்கோங்க. நான் ஒரு கை அளவுக்கு களியை எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாவே இருக்கும். தண்ணி நல்லா கையில நனைச்சிட்டு நீங்க வந்து உருட்டிக்கோங்க, ஈஸியா இருக்கும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்மளோட ராகி களி நல்லா சாஃப்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு உருண்டையும் இது போலவே உருட்டி எடுத்துக்கலாம். கையில நல்லா தண்ணியை நனைச்சிட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் உருட்டுறக்கு. சூடோட உருட்டணும்னு அவசியம் கிடையாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமே நீங்க உருட்டி எடுத்துக்கலாம், சூப்பரா வரும். பாருங்க, நல்லா சூப்பர் டேஸ்டியான ராகி களி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான வேர்க்கடலை சட்னியோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும். ராகி களியோட சிக்கன் மட்டன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. இதே போல டேஸ்டியான ராகி களியையும் ஹெல்த்தியான வேர்க்கடலை சட்னியையும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.